மாவட்டத்தில் ஏல விவசாய பூமி என்று பதித்து கொடுக்கப்பட்டுள்ள இடங்களில் நடக்கப்பட்டுள்ள சட்ட மீறல்களை கண்டுபிடிக்க வருவாய்த்துறை பரிசோதனையை தொடங்கியுள்ளது. ஏல பட்டய பூமியில் ரிசோர்ட், ஹோம்ஸ்டே போன்ற கட்டுமானங்கள் நடத்தப்பட்டுள்ளதா என்பதை குறித்து பரிசோதனை நடத்த நீதிமன்றமும் உத்தரவிட்டுள்ளது.
ரிசோர்ட்டுகள் அல்லது நிலையங்கள் செயல்படக்கூடிய இடங்களின் பட்டயங்கள், அங்கு கட்டுமானங்கள் கட்டுவதற்காக என்ஓசி கிடைத்திருந்தால் அதன் நகல்கள், பஞ்சாயத்து கொடுத்துள்ள அனுமதி நகல்கள் உட்பட உள்ளவைகளும் நோட்டீஸ் கிடைத்து மூன்று நாட்களில் ஆஜராக்க வேண்டும் என்று பள்ளிவாசல் வில்லேஜ் அலுவலகத்தில் ஒட்டப்பட்டுள்ள நோட்டீஸில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஏல விவசாயத்திற்காக கொடுத்த பூமியில் சட்ட மீறல்களாக ரிசோர்ட்டுகள், ஹோம்ஸ்டேக்கள் செயல்படுவதற்கு அனுமதி இல்லை என்று நீதிமன்றம் உத்தரவிருக்கின்றது. சில தினங்களுக்கு முன்புதான் ஒத்திகைக்கு எடுத்த பூமியில் சட்ட மீறல்கள் நடைபெற்றுள்ளதாகவும் கட்டுமானம் நடைபெற்ற இடத்திலிருந்து மாறி செல்ல பாம்பாடுபாறை பகுதியைச் சேர்ந்த நபருக்கு ரெவன்யூத்துறை நோட்டீஸ் கொடுத்திருந்தது. ஹைகோர்ட்டின் உத்தரவின் அடிப்படையில் வேறு வில்லேஜுகளிலும் சிஹெச்ஆர் ஒப்பந்த பூமியில் சட்ட மீறலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கத்தான் வாய்ப்பு. ஏல விவசாயத்திற்காக கொடுக்கப்பட்ட பூமியில் ஏல விவசாயம் மட்டுமே செய்ய வேண்டும். இதுதான் இரண்டாயிரத்தி பதினேழில் அரசின் உத்தரவு. இதற்கு எதிராக சில தனியார் நபர்கள் நீதிமன்றத்தை அணுகியிருந்தனர். அதே நேரம் ஏல விவசாய பூமியில் விவசாயம் செய்வதற்கும் வீடு கட்டுவதற்கும் ஏலக்காயை காய வைப்பதற்கு ஸ்டோர், தொழிலாளிகள் வசிப்பதற்கு லயங்கள் உட்பட உள்ளவைகள் அமைப்பதற்கு அனுமதி உள்ளன. நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.